பிரியமானவர்களே, நமது ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்றால் ஆண்டவர் பதில் கொடுக்க மறக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு சித்தமான நேரத்தில் நமக்கு பதில் கொடுப்பார் என்பதையும் நாம் அறிந்து கொள்வது அவசியமானதாகும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஏழாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வசனங்களை நாம் வாசிக்கலாம். இதிலே ஒரு அடி நிலத்தை ஆகிலும் அவனுடைய காணியாட்சிக்கு கொடாமலும் இருக்கையில் அவனுக்கு பிள்ளை இல்லாதிருக்கும் போது உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் இதை சுதந்திரமாக தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். அந்தபடி தேவன் அவனை நோக்கி, உன் சந்ததியார் அந்நிய தேசத்தில் சஞ்சரிப்பார்கள், அத்தேசத்தார் அவர்களை அடிமைகளாக்கி நானூறு வருஷம் துன்பப்படுத்துவார்கள். அவர்களை அடிமைப்படுத்தும் ஜனத்தையோ நான் ஆக்கினைக்குட்படுத்துவேன். அதற்கு பின்பு அவர்கள் புறப்பட்டு வந்து இவ்விடத்திலே எனக்கு ஆராதனை செய்வார்கள் என்றார். மேலும் விருத்த சேதன உடன்படிக்கையையும் அவனுக்கு ஏற்படுத்தினார். அந்தபடியே அவன் ஈசாக்கை பெற்றபோது எட்டாம் நாளிலே அவனை விருத்த சேதனம் பண்ணினான். ஈசாக்கு யாக்கோபையும் யாக்கோபு பனிரெண்டு கோத்திர பிதாக்களையும் பெற்றார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இங்கே நாம் இந்த பகுதியிலே ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுதல் என்பதை பற்றி நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து வந்து அந்த தேசத்தில் குடியிருக்கச் செய்தார். ஸோ ஆண்டவருக்கும் அவன் கீழ்ப்படிந்தான் என்று நாம் பார்த்தோம். ஆபிரகாமின் விசுவாசத்தை நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாம் விசுவாசிகளின் தந்தை என அழைக்கப்பட்டார். தனது தேசத்தை விட்டு ஆண்டவர் காண்பித்த இடத்துக்கு எங்கு என்று தெரியாமல் விசுவாசத்தோடு சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். இருவரும் வயது சென்று எந்த விசுவாசமும் இல்லாத நேரத்தில், தன்னை பற்றி எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாத நேரத்தில் உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான் என்பதையும் விசுவாசித்தான். ஆகவே விசுவாசிகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டான். எந்த ஒரு முடியாத நிலைமையிலையும் அவன் ஆண்டவரை விசுவாசித்தான். ரோமர் நான்கு பதினேழாம் வசனம் முதல் இருபத்தி ஓராம் வசனம் வரை நாம் பார்க்கும் பொழுது, அவன் நம்புகிறதற்கு ஒன்றுமில்லாத போதும் நம்பிக்கையோடு ஆண்டவரை விசுவாசித்தான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரின் வார்த்தையை குறித்து சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர் என்று விசுவாசித்தான். ஆகவே நாமும் நம்புகிறதற்கு ஒன்றுமில்லாத போதும் ஆண்டவர் எனக்கு செய்வார் என்று நாம் நம்ப வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் மேல் எந்த ஒரு வார்த்தையை குறித்து எந்த சந்தேகமும் படாமல் நாம் விசுவாசிக்கும் போது ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஈசாக்கை பலியிட ஆண்டவர் சொன்ன போதும் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று தன் மகன் தனக்கு திரும்ப கிடைப்பான் என்று விசுவாசித்து அவனை பலி செலுத்த சென்றார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த விதமான ஒரு விசுவாசம் அவனிடத்திலே காணப்பட்டது. ஆண்டவர் ஆபிரகாமுடன் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு அடையாளமாக விருத்த சேதனம் பண்ணப்பட்டது என்று நாம் வாசிக்கிறோம்.
இஸ்ரவேலர் நானூறு ஆண்டுகள் துன்பத்தை அனுபவிப்பார்கள். அதன் பிறகு விடுதலை பண்ணப்பட்டு ஆண்டவருக்கு ஆராதனை செய்வார்கள் என்று என்ற தீர்க்க தரிசனமும் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டது. அதன்படியே நடந்ததும் என்று நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவரில் வைத்துள்ள விசுவாசத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். விசுவாசத்தை நாம் காத்து கொள்வோம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, உம்மை முற்றிலும் விசுவாசிக்க கிருபை தாரும். ஆமேன்.